சங்கீதம் 119:176. வழி தப்பி போனேன், உமது அடியேனை தேடுவீராக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மேய்ப்பனை விட்டு பாதை தவறி போன ஆடு தான் தவறி வந்ததை உணர முடியுமே தவிர மீண்டும் மேய்ப்பனிடத்திற்கு போகும் வழி அதற்கு தெரியாது. எனவே அது தன்னை தேடி அழைத்துச் செல்லும்படி சத்தமிடும். அந்த சத்தம் மேய்ப்பனை ஆட்டை தேடிச் சென்று மீட்க தூண்டும். நாமும் அந்த ஆட்டினைப் போல தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். தேவனை விட்டு விலகிப் போவதை விட அவ்விதம் விலகியதை உணராமலும் உணர்ந்து தேவ ஐக்கியத்தை தேடாமலும் போவதுமே மிகுந்த வருத்தத்திற்குரியது. தேவ சமூகத்தை விட்டு விலகிய ஆதாமும் ஏவாளும் மரங்களுக்கு பின்னால் போய் மறைந்து கொண்டனர். தேவன் அவர்களை நோக்கி, ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். அது ஆதாம் எங்கே இருக்கிறான் என்பதை தேவன் அறிந்து கொள்வதற்காக அல்ல. ஆதாமும் ஏவாளும் தேவ சமூகத்தை விட்டு விலகி போய்விட்டதை அவர்கள் உணர்ந்து கொள்வதற்காகவே தேவன் அவ்விதம் கூப்பிட்டார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.